கச்சேரிக்கும் கொடுங்க. நான் ஓப்பன் முடி முடிவேல சொன்னா வேணாம், தேவையில்லை.
அம்மாந்தோட்டைக்கு விற்கிறான். அங்க இருந்து புத்தளத்துல இருந்து திரும்ப எங்களுக்கு விற்பனைக்கு அது வருகிறது. பேக்கிங்கில் அடிச்சு
வேற வேற இடம்.
அயடின்
ம்
இப்போ ரயவு தான் வருது.
இப்போ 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 ரஜாண்டு வேற
ராஜா உப்பண்டு அடிக்க இல்லை, அது குழப்பத்துல நிக்குது. அதை இன்னுமே மாற்றம் செய்ய இல்லை, மாற்றம் செய்ய இல்லை.
இன்னும் மாற்றம் செய்யலை.
இன்னும் அந்த பேர் மாற்றப்படவில்லை.
இல்லை, மாற்றப்படலை.
ஆனா எல்லா இடம் சொல்லிட்டு மாத்திட்டோம்னு சொல்லி, ஆனா அவை மாற்ற இல்லை. இந்த கிடக்கு தானே உங்களுக்கு தெரியும்.
இந்த மினிஸ்ட்ரி ஆட்கள் வர்றாங்கன்னு சொல்லி
இதில் இது ரஜாண்டு இல்லை, இதில் இல்லை, இது நேஷனல் சொல்கிறேன்.
இல்ல, இது இது வந்து நேஷனல் சொல்ற நேஷனல் சொல்ற உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள பேக்கிங்ல பேக்கிங்ல தான் பேக்கிங்ல தான் போட்டுருக்காங்க.
அங்க உள்ளுக்கு பேக்கிங்ல தான்.
இது என்னன்னா வந்து இப்ப மினிஸ்ட்ரி ஆட்கள் வராங்கன்னு சொல்லி அனுரா அவர் வராங்கன்னு சொல்லி தெரியாது.
கேட்டா சொல்லி தகமை இல்லை.
எங்கட ஜிஎம்முக்கு கண்ணாடி கழட்டினாரா உப்பு வெள்ளையா இருக்குன்னு நினைச்சிருவாரு. கண்ணாடியோட தான் வருவாரு. டப்புனு கண்ணாடி என்னடா உப்பு வெள்ளையா இருக்குன்னு கேட்டுற போறேன். எனக்கு பயம் திடீர்னு. உண்மையாலுமே நக்கல் சிரிக்கிறே சொல்லல. எங்கட ஜிஎம் வந்து கண்ணாடி கழட்டினாரா ஐயோ உப்பு வெள்ளையா இருக்குன்னு பதறிட போறாரு. எனக்கு கருப்பா தான் இருக்க போகுது அவருக்கு. ஒண்ணுமே தெரியாதவங்க சும்மா சம்பந்தம் இல்லாம என்னத்தை செய்யறாங்க. அதான் எங்களுக்கு மேனேஜ்மெண்ட் தேவையில்லை, இந்த மேனேஜர் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு ஜிஎம்மும் தேவையில்லை. புதுசா ஃப்ரெஷ்ஷா யாராரு எங்கடா பழைய எஸ் ஒரு ஆள் இருக்காரு, அவருக்கு நல்லா தெரியும் எல்லாம் பத்தி.
அவரே அவர் இருந்தா உப்பளத்துல
அவரை போட சொல்லுங்க மேனேஜ்மெண்ட் மேனேஜரா.
ஒரு காலம் இந்த ஆனர உப்பளத்தில் உப்பு இல்லாம போனதே இல்லை.
அவர் இருந்த காலத்துல.
அந்த வளங்கள் உள்ள இடங்கள்லாம் திறக்கப்படுற. இப்போ இதில் இலங்கையில் ஆனையிறவு உப்பளம்ன்றது ஒரு பிரசித்தி பெற்றது. அப்போ இதை பெரிய அளவில் ஆரம்பிக்க ஒவ்வொரு முறையும் மாறி மாறி வர அரசாங்கம் தொடங்க போகிறோம், செய்ய போகிறோம்னு சொல்கிறது, ஸ்டார்ட் பண்ணுறது, பெரிய விளம்பரப்படுத்துறது. ஆனால் இங்கே உள்ள இந்த உப்பளத்தில் வர வருமானத்தில் ஒரு சிறிய பகுதி கூடி இந்த மக்களுக்கு இந்த பிரயோசனமும் இல்லை. அதனால் இது உங்களோட உரிமை. இப்போ அந்தந்த இடங்கள்ல இப்போ அம்பாந்தோட்டையிலேயோ புத்தளத்திலேயோ ஆனையரவிலேயோ உப்பளம் என்றால் அந்த பகுதி மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரம்.
வாழ்வாதாரம் தான், வாழ்வாதார திட்டம் தான் அது.
ஆனால் அந்த வாழ்வாதாரம் உங்களுக்கு கிடைக்கல. உங்களை சுரண்டி இங்கே இருந்து உப்பை கொண்டு போய் அங்கே அரைச்சு அடி உப்பாக்கி அப்புறம் அதையே இந்த போக்குவரத்து செலவு எல்லாத்தையும் மக்களுடைய தலையெல்லாம் சுமத்தப்படும்.
எங்களுக்கு விநியோகம் பண்றாங்க வரி பணம்.
இப்போ இங்கேயே உப்பை செய்து இங்கேயே இருந்து இந்த உள்ளூர் சந்தைக்கு விட்டால் நாங்கள் குறைஞ்ச விலையில உப்பு பண்ணுவோம்.